பத்திரிகையாளரின் சுதந்திரத்தில் காவல்துறை அத்துமீறுகிறது. ஜூனியர் ரிப்போர்ட்டர் மாதம் இருமுறை இதழின் இணை ஆசிரியர் குற்றச்சாட்டு. ஜூனியர் ரிப்போர்ட்டர் மாதம் இருமுறை இதழின் இணை ஆசிரியர் குருஸ் முத்து பிரின்ஸ் அவர்கள் காவல்துறை தலைவர் அவர்களுக்கு அனுப்பியிருந்த புகார் மனுவில், கோவை ரத்தினபுரி காவல் நிலையத்தில் முன்னாள் குற்றப்பிரிவு ஆய்வாளராக பணிபுரிந்த மீனா குமாரி அவர்கள் குறித்து பல திடுக்கிட வைக்கும் உண்மை குற்றங்களை எங்கள் மாத இதழில் வெளியிட்டிருந்தோம். அதன் பிறகு அவரால் பல அசௌகரியங்களும் மிரட்டல்களும் பல விதங்களில் வருவதால் நான் அளித்த புகார் மனுவின் மீது விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுத்து எனது உயிருக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு அளிக்குமாறு காவல்துறை தலைவரிடம் புகார் மனு ஒன்று அளித்திருந்தார். இது தொடர்பான விசாரணை இன்று கோவை ரத்தினபுரி காவல் நிலைய ஆய்வாளர் மேற்பார்வைக்கு வந்திருந்தது. விசாரணைக்கு புகார்தாரரான ஜூனியர் ரிப்போர்ட்டர் மாதம் இருமுறை இதழின் இணை ஆசிரியர் பிரின்ஸ் அவர்கள் ஆஜராகி வாக்குமூலம் அளித்திருந்தார். எதிர் மனுதாரரும் காவல்துறை ஆய்வாளருமான மீனா குமாரி ஆஜராகாமல் தட்டி கழித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் விசாரணைக்கு பின் பிரின்ஸ் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில், காவல்துறையினர் திட்டமிட்டு எனது புகார் மனுவை தட்டி கழித்து ஆய்வாளர் மீனா குமாரியை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு ஒரு ஆய்வாளர் மீது கொடுத்த புகாரினை மற்றொரு ஆய்வாளர் விசாரிக்க பணித்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த விசாரணையில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண் மற்றும் ஆண் இருவருக்கும் நியாயம் கிடைப்பதற்காகவும் தனது உயிருக்கும் உடைமைக்கும் காவல்துறை பாதுகாப்பு அளித்திட வேண்டும் என்றும் பத்திரிகையாளரின் சுதந்திரத்தில் காவல்துறையினர் தேவையின்றி தலையிடக்கூடாது என்றும் போராடி வருவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார்.
என்னோட பேர் பிரின்ஸ். என்னை வந்து கோ- கோயம்புத்தூர் ரத்தினபுரி காவல் நிலையத்துல ஒரு விசாரணைக்காக என்னை வர சொல்லியிருந்தாங்க. அந்த விசாரணை என்ன அப்படின்னாக்கா, நான் வந்து கோ- காவல்துறை தலைவர் அவர்களுக்கு வந்து ஒரு புகார் மனு ஒன்று அளித்திருந்தேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இதற்கு முன்னாடி கோ- கோயம்புத்தூர் ரத்தினபுரி காவல் நிலைய குற்றப்பிரிவு ஆய்வாளராக இருந்த மீனா குமாரி அவர்கள் வந்து தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து பல குற்ற செயல்களில் ஈடுபட்டிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அநீதி வி- விளைவிக்கும் விதமாக வந்து அவர்களுக்கு ஏற்பட்ட அநீதியை மறைக்கிறதற்காக நிறைய லஞ்சம் பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை அவமானத்தை ஏற்படுத்தி இருந்தாங்க. அதை தட்டி கேட்கும் விதமாக நான் வந்து ஜூனியர் ரிப்போர்ட்டர் மாதம் இருமுறை இதழின் இணையாசிரியராக இருந்துட்டு இருக்கேன். அந்த சம்பவத்தை நாங்க வந்து எங்களுடைய பத்திரிகையில வெளியிட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாம அவங்க மேல இருக்கிற நிறைய அலிகேஷன்ஸை பத்தி எங்க பத்திரிகையில நாங்க இதை நாங்க வெளியிட்டிருந்தோம். இது சம்பந்தமாக எங்களுக்கு வந்து தொடர்ந்து ஆய்வாளர் மீனா குமாரி தரப்புல இருந்து பல அச்சுறுத்தல்களும் பல அசௌகரியங்களும் ஏற்படுத்திட்டே வந்திருந்தாங்க. இவர் பேர் வந்து மணிகண்டன். இவர் வந்து என்னுடைய வீட்டுக்கு கீழே என்னுடைய வாடகைதாரராக குடியிருந்து வராரு. இவரையும் நேரடியா மிரட்டி நான் நிறைய எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக நம்ம டிஜிபி அவர் ஆபீஸ்ல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தோம். இன்னைக்கு அது சம்பந்தமான விசாரணைக்கு வர சொல்லியிருந்தாங்க. இதுல குறிப்பா என்னன்னா, காவல்துறையும் திட்டமிட்டு வந்து தொடர்ந்து ஆஹ் காவல்துறை சார்ந்த ஒரு அதிகாரிக்கு சப்போர்ட் பண்ற விதமா ஒரு இன்ஸ்பெக்டர் மேல கொடுத்த புகாரை இன்னொரு இன்ஸ்பெக்டரே விசாரிக்க சொல்லி கொடுத்திருக்காங்க. அது முற்றிலும் ஒரு நியாயம் இல்லாத ஒரு செயல். இதை வந்து இன்னைக்கு விசாரணையில நாங்க என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இந்த கேஸ் சம்பந்தமா இதுக்கு ஒரு ஆய்வாளர் மீது கொடுக்கப்பட்டிருக்கிற புகாரை வந்து ஒரு காவல்துறை ஆணையரோ இல்ல டி ஐஜி ரேங்க்ல உள்ள ஒரு அதிகாரி தான் விசாரிக்கணும் அப்படின்னு நாங்க பதில் கொடுத்திருக்கிறோம். இது முற்றிலும் இந்த போராட்டம் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் நடந்த ஒரு அநீதிக்கான ஒரு குரலாகவும், பத்திரிகையாளரின் சுதந்திரத்தில் காவல்துறையினர் தொடர்ந்து தலையிடுவதற்கு இது ஒரு முற்றுப்புள்ளியா இருக்க வேண்டும் என்றதுக்காக இந்த போராட்டங்களை நாங்கள் கையில் எடுத்திருக்கோம்.
போராடாம அவன் போகவும் மாட்டான், சாகவும் மாட்டான். ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எரிக்க எரிக்க எழுந்து வர்றான்.